தமிழ் கடவுள் முருகன் முருகன் என்றாலே அழகுதான் அந்த வகையில் அப்படின்னா நம்ம தமிழகத்தில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய அந்த தத்ரூபமான அமைப்பை இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே காணும் வகையில பார்த்தோம் இந்து முன்னணி சார்பாக வர இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான கண்காட்சி அதாவது அருள்காட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கண்காட்சிக்கான அமைப்பு வந்து இன்று தொடங்கியிருக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பக்கமே எப்படி அந்த முருகனுடைய அந்த கோவிலுக்கு நம்ம செல்லும் போது அந்த கோவிலுடைய அமைப்புகள் கருத்து எப்படி அமைச்சிருப்பாங்களோ அதே போன்ற ஒரு அமைப்பை அங்க இருக்கக்கூடிய மூலவரை பார்க்க முடியாதவர்கள் கூட பிற பகுதிகளிலிருந்து இந்த இங்கே கோயிலுக்கு அமைப்பா இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வரக்கூடியவங்க பார்த்து முருகனுடைய அந்த அருளை பெறக்கூடிய வகையில தான் பாத்தீங்கன்னா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க ஒவ்வொரு பகுதியிலுமே இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மூலவரில் முருகப்பெருமான் எப்படி வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரோ அதே போன்ற ஒரு காட்சி அமைப்பை வந்து தத்ரூபமாகவே இங்கே காட்சிப்படுத்துறாங்க ஒவ்வொரு ஒரு அமைப்புடைய கோவில்களிலும் பார்த்தோம் அப்படின்னா சிவாச்சாரியர்கள் ஆராத்தி உள்ளிட்டவைகளை கருத்துவதற்காக இருக்காங்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மூலவரை போன்றே ஒரு அமைப்பு இங்க இருக்கு பொதுவாக மற்ற கோயில்களுக்கு இந்த திருப்பரங்குன்ற முருகன் கோயிலுக்கும் பார்த்தோம் புடைப்பு சிற்பமாகவே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாகவே பார்க்கப்படுகிறது பாண்டிய மன்னர்கள் காலகட்டத்துடைய குடவரை கோயிலாகவும் இந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் பார்க்கப்படக்கூடிய வேலையில் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அதாவது அவர்கள் எளிதில் வரக்கூடிய வகையில சாய்வு தள நாற்காலிகள் அந்த மாற்றுத்திறனாளிகள் வந்தாங்கன்னா அவங்க எளிதில் வந்து போறதுக்காகவும் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கூட்டம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் பக்தர்கள் எளிதாக வந்து சுவாமி தரிசனம் அதாவது இந்த அருட்காட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடியதுல எளிதில் வந்து பார்த்து செல்லக்கூடிய வகையில் அனைத்து பகுதிகளிலுமே ஏற்பாடு செஞ்சிருக்காங்க மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான முதல் படை வீட்டில் வரக்கூடிய பக்தர்கள் சுவாமி தரிசனத்துக்கு பிறகு செல்லக்கூடிய பகுதிகள் முழுவதும் எப்படி நம்ம அந்த முருகன் கோயிலுக்கு போகும்போது எல்லா பகுதியிலுமே அந்த கூண்களும் அந்த ஒவ்வொரு சிலைகளில் இருக்கக்கூடிய அந்த எல்லாம் இருக்குமோ அதே போன்றுதான் ஒரு அமைப்பை வந்து இங்கே ஏற்படுத்தியிருக்காங்க நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா அந்த அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த அருட்காட்சியில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடைய அருட்காட்சி அமைந்திருக்கக்கூடிய பகுதி தான் பார்த்திருக்கோம் நான் ஏற்கனவே சொன்னது போல தடுப்பு கம்பிகள் அமைத்து வரக்கூடிய பக்தர்கள் அந்த சைட்ல இருந்து இந்த பக்கம் வந்து வெளியேறக்கூடிய வகையில வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க முருகனுடைய அந்த அறுபடை வீடுகளுடைய அமைப்பான அருட்காட்சியில இரண்டாவது அமையப்பட்டிருக்கதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் எப்படி அந்த கடற்கரை ஓரத்தில் அமையப்பெற்று பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரோ அந்த திருச்செந்தூர் முருகனை இங்கே வீட்டிலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய வகையில இந்த அமைப்புகளானது அமையப்பட்டிருக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல ஒவ்வொரு அரங்கங்களிலுமே வரக்கூடிய பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய வகையில் அந்த கோவிலுடைய உணர்வு அவர்கள் கொடுக்கக்கூடிய வகையில கருத்தூண்களை போன்ற அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா பிளெக்ஸ்ல அமைச்சு வரக்கூடிய பக்தர்கள் எளிதாக வர்றதுக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் சக்கர நாற்காலியில வர்றதுக்கு மிக எளிதா வர்றதுக்காகவும் அந்த படிக்கட்டு போன்ற ஒரு அமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு இடங்கள்லயுமே அந்த கருவறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எப்படி இருப்பாரோ அதே போன்று இங்க அமைக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய அருட்காட்சியில வரக்கூடிய பக்தர்களுக்கு சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய வரைக்கும் இங்க கூட நீங்க பாக்கலாம் முருகப்பெருமான் அதாவது அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கையிலே வேலையேந்தி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு காட்சி காட்சியை நம்மால் காண முடிகிறது எப்படி ஒவ்வொரு அந்த மூலவர் கோவில்

கைகளிலேயே அந்த விக்கிரகம் அதாவது முருகப்பெருமான் எப்படி வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறோம் கைகளில அந்த வெற்றி என்று சொல்லக்கூடிய அந்த வேலை எப்படி பிடித்திருக்கிறோம் அதே போன்ற ஒரு அமைப்பு இங்க ஏற்படுத்தியிருக்காங்க ஒரே இடத்துல ஒரே நாள்ல ஒரே நேரத்துல அறுபடை வீடு முருகனையும் தரிசனம் செய்யக்கூடிய வகையில இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வரக்கூடிய பக்தர்கள் தரிசனம் செய்யக்கூடிய வகையில பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது மூன்றாம் படை வீடு திண்டுக்கல் மாவட்டம் பழனியில வீட்டிலிருந்து அருள் கூடிய முருகன் கைகளில அந்த வேலையேந்தி ராஜ அலங்காரத்தில் வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு படை வீடுகளிலுமே வரக்கூடிய

இந்த கண்காட்சிக்கான அமைப்பு தான் வீட்டிலிருந்து அருள் வகையில் ஏற்பாடுகள் எப்படி ஒவ்வொரு கோவிலுக்குள்ளே வரக்கூடிய நின்று மன அமைதியாக அந்த முருகப்பெருமான வணங்குறாங்களோ அதே போன்ற ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே மிக அமைதியாக அந்த முருகப்பெருமான அதாவது ஏற்கனவே சொன்னது போல அரோஹரா கோஷம் அந்த முருகப்பெருமான ஒரே இடத்தில்

பகுதியிலிருந்து இருந்து வரக்கூடிய பக்தர்களுமே ஏறி வந்து இந்த சோலை முருகனை ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடியும் அந்த வகையில் இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்கக்கூடிய பகுதிக்கு வரக்கூடியவர்கள் முதல் படை வீடிலிருந்து ஆறாம் படை வீடு வரை முருகனை தரிசிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க ஒவ்வொரு அந்த முருகப்பெருமானுமே அவருடைய கைகளில் அவர் இந்த வேலை ஏந்தி நல்ல அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் காண முடிகிறது எப்படி கருவறையில அந்த முருகப்பெருமான் வீட்டிலிருந்து ஒவ்வொரு திருத்தலங்களையும் பக்தர்கள்

ஆனாலும் பனிரெண்டு மணியில நான்கு மணி வரை இடைவெளி விட்ட பிறகு அனைத்து பக்தர்களுமே வந்து தரிசனம் செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு தமிழகத்தில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ள நிலையில ஒவ்வொரு பகுதிகளிலும் வந்து அரோஹரா அப்படின்னு கோஷம் முழங்க ஒவ்வொரு சுவாமி தரிசனம் செய்து வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது